இது என் அன்னை மீது ஆணை ஏய் எதுக்கும் சாமர்த்தியம் அப்ப அதுக்கு தான் நான் லாயக்குங்கிறியா நீ அதுக்குதான்டா லாயக்கு நாயே கிடை கொடுங்கள் நான் வெச்சியோடு திரும்புகிறேன் சின்றாசு நீ எங்க பா போவ எங்கெல்லாமா போவ நீ மனுசனுக்கா பந்து வச்சிருக்க ராட்சதனுக்கு பெத்து வச்சிருக்க நண்டபாழன் கழுணை புலிவான் ஆ நெங்க பாயன் வணக்கம் பா வணக்க நான் உன்கிட்ட கேக்கண்ணா குடு மரியாதை மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்க தலையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்ககிட்ட வேலை சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வா சரி அங்க சுத்தியில் இல்லட்டாங்க அங்க இல்லைன்னா ஏற்ற விட்டு வாங்க வேண்டியதான் சரிங்க

அய்யர் நான் திரட இல்லங்க நான் வெளிய உட்காரறேன் நாலு பேர் பெட்டி எடுத்து நிлдаங்க ஓடறாங்க ஐயேமந்தானு ஐயோ சாரி அவனே கிட்ட வாங்காவுட்டுட்டனே ஏப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட இல்லையா லாயக்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் எவ்வளவு வயிற்று தெரியாது உன் வீட்டுக்கு எதிரியே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷம் வாழ்க்கை நடத்தல என் பேர் சின்ன இல்ல

நீதிமாறுட பாத்ததெல்லாம் உங்களுக்கு டெல்லி ஏ간다 டெல்லி हां अब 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 आगे ಬರறவத்துக்கு இருக்கனே फॉर मी अलीफ यार देवे இங்க என்ன தெரியி நானே ಹೋಗ வரேன் அண்ணா நேசா வாடா முதोमத்தन्ने பாத்து பேசுடா ஒரு மரியாதை இருக்கா அடிச்சற போற हेलो साद ब्रदर ए हां ए

யோ அயோ அயோயோத்துக்கள் ஓடியாங்க அய்யோ அயோய்யா இங்க பாருங்க பாருங்க பாத்தீங்க யாருன்னு தெரியா இங்கயோ பாத்த மாதிரி இருக்கு

இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஹோட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு திருட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூலக்கார நீ சரியான அறிவாடிட்டாங்க போட்டுக்கங்க பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கட்டி கொடுத்துடணும் அப்பவே கழட்டு ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துடணும் இந்த வேட்டி அவரு ஐயோ ஜட்டி போடல நீ எப்படா சட்டி போட்ட அவருரா நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீ பாருங்க கரண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒண்ணு ஒண்ணும் எல்லாம் பேசுறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தானே இருபது நேரமே ஒத்துக்கிட்டீங்க இது என்னைய அது பம்பா இருக்கு ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது அவங்கள்ட்ட பேசாதீங்க என்ன நேர் நேரம் பேசுகிறேன் ஆட மடையா கண்ணன் பொடவேலியா இருக்கு நேருக்கு நேரா தாண்ட நின்று பேசுற நான் என்ன கோனையோன்னு பேசுறேன் ஐயா தலைவர் யாரு யாரு யாருங்க நீ ஓ ஆடுங்கற நீ ஓ ஆடுங்கற யாரு ஆடுங்கிறது பஞ்சாயத்துல திறஞ்சா

அவங்களுக்கு நம்ம ஒரு ஜில்க் ஜில்க் காட்டுவோ அபடினு சொல்றானுங்கன்னா என்னடா எங்க பஞ்சாயத்து தலைவர் கேனையா கிறக்கேன்னு சொன்னே அவன் நம்ம தலைவரை குறை சொறாம பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலைய காட்டிங்கடா அண்ணே பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்க இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்க அண்ணே அப்பா இங்க வந்துட்டியா யார் உங்க அப்பாவா இங்க இருக்கறா போன காராவுல தப்பிச்சிட்டாரு இந்த காராவுக்காக வெயிட்டிங். கொடாவேரம் பையல. என்னடா இது? தர்மசத்தரமா வேலை செஞ்சிட்டீங்களா? இல்ல மிச்சி மிசோட் காத்துட்டு இருக்கீங்களா? இந்த பாரு. உள்ளூர்ல அவமானப்படுத்துறேன். இங்க வந்து என்ன அவமானப்படுத்துறேமா? டேய், என்னடா? அழகான பண் நான் பார்த்து வச்சிருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்குது. போய் கட்டிக்க கே. டேய், கல்யாண உனக்குடா? அதை சொல்லியா? பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா? டேய், கேய காட்டு. என்னடா இது? மோதிரம் போட்டுக்கற, செயின் போட்டுக்கற. ஐயா அவ யாரோ ஏமாத்துறாங்க மாத்தறாங்க. சோயமா

முதல் நாள் மாப்பிள்ளைய வச்சுட்டு வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இளக்காரம் பத்திரமான்னு வச்சிக்கோங்க பொங்கலால அது தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்ற அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சிக்கிடலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கோத்துறோம்னு தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குதிரமுத்து புத்து நல்ல ஐடியாவா நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா ஆள் மரட்டவானா பண்றீங்க முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு ஆள் அனுப்புறேன். அண்ணே மோட்டார் சைக்கிள்ல தர வரான் வழி விடுறாதீங்க அவன் எங்க அவசரமா போறா இருப்பான்டா அவசரத்த பார்த்தா உங்க என்ன ஆகுது சரி கொஞ்சம் வழி விடுங்க யோ என்ன வழி வழி விடாம எவ்ளோ தூரம் போறீங்க

வண்டி நீ ஓட்டி வர நாயே அவ்ளடா செயின் நேடரா ஏடுறா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி கட்டாச்சு மாப்பிள்ள வந்தாரே சாவத்ரி சாவத்ரி ஒடியா மாப்பிள்ள வந்தாச்சு பத்தវិញ ஏடா சீக்கிரம் சீக்கிரம் பத்தវិញ ஓ ஓ ஓ மாப்பிளே டேய் தல்டா மாமா இது வந்துடு மாமா மாமா கிட்ட வந்து நான் தான் மாப்பிளே நான் மாப்ள ஓய் வந்து நான் தான் மாப்பிளே பக்கம் வாங்க மாப்பிளே இந்த வரேன் வா

என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்து சொன்னா ஊத்தலாம் ஒரு பத்து மூட்டையை லாரியில் ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்ப புடிச்சு சொல்றீங்களேடா ஒரு ஐடியா என்ன மச்சா இந்த ஊர்ல பாம்பாடி இருக்கானா பாம்பாடி இருக்க மச்சா அவங்க ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்ப புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடுங்கிட்டு சரி வாயை நல்ல தச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்ல புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து படம் எடுத்து நிக்கு

இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கேயா போன கொஞ்சம் பொரியா உனக்கு வேணா இன்னும் பத்து ரூபா வாங்கிக்கா நான் வெளியில போறேன் இதை வச்சு நாலு குடும்பம் பொழைச்சுக்கிட்டு இருக்கு திருடு பாம்பு வச்சு பெருசா பண்ணி கொடுத்த முப்பது ரூபா எப்படியா இது திருண்டு பாம்பாயா திருண்டு பாம்பா இது பாரியா பத்து ரூபா வாங்க ஓ ஒரு பையன் வாங்க ஓ பிடியா வேணாயா பிடியா வேணாயா பையன்

ஒரே கொத்த கொத்தி போடுவோம் மரியாதை ஓடி போயிரு எங்களுக்கு தெரியாது இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பாம்ப செட்டப் பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதல டவலப் பண்ணிருந்தீங்களா உங்க காதல ஜவ்வாக்குறேன் பாருங்க இதுல யாரு கூட சொன்னது ஒட்டு கேட்டேன் மாமா கையாலே பிடிப்பாரு போங்க என்ன கையால பிடிக்கிறது நான் விரலே பிடிக்க பாரு பாம்பு வாயை தச்சிருக்குன்னு சொன்னானுங்க இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது பாம்பு கடிச்சிருச்சா மச்சான்

அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவுதுன்னு தெரியும்